ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். பாருங்கள், நான் விலாக் எடுத்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. இடையில மாமாவே தான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி, இப்போ அவர் தூங்கிட்டு இருக்காரு, ஒரு சேஞ்சுக்கு இன்றைக்கி நம்ம எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். நேரத்துலேயே எடுத்துருக்கணும். பார்த்திங்கன்னா அண்ணனும் அண்ணியும் காலையிலேயே பாப்பா தம்பி கூட்டிகிட்டு ஊருக்கு கிளம்பிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி ரெண்டு பேர்த்துக்குமே ஸ்கூல் இருக்குங்களாமா. இடையில மழை பெஞ்சதுக்கு லீவ் விட்டாங்களா, அதனால் வந்துட்டு இன்றைக்கி ஸ்கூல் வச்சுட்டாங்களாமா. இருந்திருந்தால் இன்றைக்கி இருந்திருப்பாங்க. சரி, ஏற்கனவே 2 நாள் லீவ் ஆகிடுச்சு, இன்றைக்கும் லீவ் போட வேண்டாம்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு நேரத்துலேயே கிளம்பிட்டாங்க. அப்போ வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா விலாக் அப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். என் செல்லில் வேறு சார்ஜர் இல்லைங்க. அதனால் சரி இப்போ இருந்து எடுக்க ஆரம்பிக்கலான்ட்டு எடுத்துகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆதிக்குட்டியும் மாமாவும் தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் என்ன செஞ்சிட்ருக்கிறேன்னு வாங்க போய் பார்க்கலாம். தூங்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க ரெண்டு பேருமே. இந்த ரூமில் நேற்று அண்ணி, அண்ணா, அப்புறம் தம்பி பாப்பா படுத்திருந்தாங்க. அதனால் நானும் ஆதிக்குட்டி அந்த ரூமுக்கு போயிட்டோம். பாருங்கள், இனிமேல் தாங்க எல்லாம் க்ளீன் பண்ணணும். கச கசன்னு கிடக்குது. ஒரு ஆள் இருந்தாலே நம்ம வீடு அப்படி தான் இருக்கும். ரெண்டு குட்டீஸ் இருந்தாங்களா வச்சா பாருங்கள். காலையில் தான் என் கிச்சன்லாம் நீட் பண்ணுங்க. பாத்திரத்தெல்லாம் சலதாரியில் எடுத்து போட்டுட்டு எல்லாம் அப்படியே நைட்டு சாப்பிட்டதெல்லாம் அப்படி அப்படியே போட்டு போய் படுத்துட்டோம். ரொம்ப டயர்டாக இருந்துச்சுன்னு உண்டை களைப்பு, அதனால் அப்படியே போய் படுத்துட்டோம். பாருங்கள், இங்கே இருந்து இப்போ தான் குப்பையெல்லாம் எடுத்துகிட்டு எல்லா பாத்திரத்தையும் எடுத்து போட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு வேக வச்சுருக்கிறேங்க. பார்த்திங்கன்னா இப்போ கொள்ளு வேக வச்சுருக்கிறேன். அதை பருப்பு ரசம் எடுத்துட்டு இன்றைக்கி ஆட்டாங்கல்லில் ஆட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. ஏன்னா துவரம் பருப்பு, பச்சை பயிறு, பாசிப்பருப்பு எல்லாமே வந்துட்டு நம்ம வேக வச்சு அப்படியே கடைஞ்சிடலாம். இந்த கொள்ளு மட்டும் பார்த்திங்கன்னா எத்தனை விசில் விட்டு நம்ம மத்தில் கடைஞ்சாலும் அந்த தொப்பை தொப்பையாக அது ஒரு மாதிரி இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் தான் இருக்கும். அதனால் வந்துட்டு இன்றைக்கி ஆட்டாங்கல்ல ஆட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகமாக சனிக்கிழமை இன்றைக்கி எந்திரிச்சோன்னே பாருங்கள் கொள்ளு வேக போட்டுட்டேன். மேக்ஸிமம் சனிக்கிழமை கொள்ளு தான் எனக்கு தெரிஞ்சு செய்கிறாங்க. எங்கள் அம்மா வீட்லேயும் சரி, அந்த சரௌண்டிங் எல்லாமே கேட்டால் சனிக்கிழமைனாவே நாங்கள் கொள்ளு தான் போடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்றைக்கி நானும் கல்லில் ஆட்டி செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக நானும் எந்திரிச்சு செஞ்சுட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு அப்படியே சமையலில் வேலையை நம்ம செய்வோங்க. பாருங்கள், பாத்திரத்தெல்லாம் கழுவியாச்சு. அரிசி ஊற வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா கொள்ளு வெந்துட்டு இருந்துச்சுங்களா. பாருங்கள், எண்ணெய் உள்ளே ஊற்றுனா வந்துட்டு இந்த மாதிரி கஞ்சியெல்லாம் வெளியே வராது அப்படின்னு சொல்லுவாங்க, தண்ணி எதுவும். அப்படி இருந்து நான் எண்ணெய் ஊற்றியுமே வெளியே வந்துருச்சு பாருங்கள். அடுப்பு கச கசன்னு கிடக்கிறப்ப கூட இந்த மாதிரி எதுவும் ஆகாதுங்க. நீட்டாக தொடச்சி வைக்கிற அன்றைக்கெல்லாம் இப்படி தான் ஆகும். பாருங்கள், கடவுளே. பாருங்க, வெறும் எந்திரிச்சாச்சு. விளையாட்ட பாருங்க. குட் மார்னிங் சொல்லுங்க ரெண்டு பேருமே. ஆ, சல்யூட் அடிக்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆமாப்பா. அப்படியே அந்த ஆளை விட்டு நிறுத்தி விட்ருங்க. ஹீ செல்லக்குட்டி வா சாமி. ஏ பார்த்து சரி வாங்க, நம்ம போய் மூஞ்சி கழுவிட்டு வரலாம். அப்பா ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வரட்டும். ஹாய். டே நடிக்கிறீங்களா? டே பாருங்க, ஆதிக்குட்டியும் எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்தாச்சு. தலை சீவி ரெடியாகி உட்காந்தாச்சு. ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஆதிக்குட்டிக்கு. ஏன் தங்கம் என்னம்மா விடி டயர்டு? ஆ தூக்க கலக்கம். சரி அம்மா போய் சமைக்கட்டுமா? சமையல் வேலையை பார்க்கலாமா? சரி வாங்க, அதுக்கு முன்னாடி உனக்கு பால் ஆற்றி தரவா. வாடி மட்டுக்கோச்சு. பாருங்க, ஆதிக்குட்டிக்கு பால் ஆற்றி எடுத்தாச்சு, சக்கரை போட்டு. ஏன் தங்க கண்ணு என்ன பண்ணுதுங்க? வாங்க பால் குடிங்க, வாங்க பால் குடிச்சிட்டு பார்க்கலாம். நம்ம கொள்ளு பருப்பு இருத்த தண்ணி ரசம் எப்படி செய்கிறதுனா பாருங்கள், கொள்ளு வந்து நான் வந்து 10 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட வந்து தக்காளியும் தண்ணி மட்டும் தான் ஊற்றிருக்கேன். கொள்ளு கூட 10 விசில் விட்டு எடுத்துருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சமாக, காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா நான் வந்து 5 மிளகா எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு 2 கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அப்புறம் பாருங்கள், இடிக்கிறக்கும் கொத்தமல்லி இந்த அளவுக்கு போடணும். இதே ஈக்குவலாக ஜீரகம் கொஞ்சம், குருமிளகு கொஞ்சங்க, அப்புறம் ஒரு 10 பல்லு பூண்டு. இதையெல்லாம் நம்ம வந்து இடித்து எடுத்துக்கலாங்க. எங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
நான் வந்து இன்னைக்கு கொள்ளு பருப்பு செஞ்சு விளாக் எடுத்துட்டு இருந்தேன். அதுக்குள்ள
நான் வந்து காடை முட்டை வறுக்கிறதுக்கு வெங்காயம் தொலைச்சிருந்தேன். இவன் வந்து கொள்ளு பருப்பு.
கொள்ளு பருப்புக்கு சைடிஸ் வந்து ஒரு காடை முட்டை செய்யறாருங்களாமா, பாத்துக்கோங்க.
காடை முட்டை வந்து நான் எப்படி செய்யறேன் நான் உங்களுக்கு வீடியோ.
நான் கொள்ளு பருப்பு எப்படி செய்யறது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நான் காடை முட்டை எப்படி செய்யறது
போங்க, போட்டி போட்டுக்கிறாருங்க இவரு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு.
சட்டி நல்லா இருக்கு தம்பி.
ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு. எண்ணெய் சூடானோடனேயும் நம்ம கடுகு கொஞ்சமாக போட்டு அது பொரியட்டுங்க. கடுகு பொரியும் போதே நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கரண்டி வச்சு இதை நல்லா வணக்கிக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் ஓரளவு வணங்கிடுச்சு. இப்போ நம்ம இடித்து வச்ச பூண்டு, கொத்தமல்லி, சீரக, குருமிளகு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சமாக. நம்ம மஞ்சத்தூள் வேகும்போது, பருப்பு வேகும்போது போடலை, அதனால் இப்போ ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. இந்த தட்டினதெல்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே எண்ணெயில் லைட்டாக வணங்கட்டுங்க.
இப்போ இது வணங்கட்டும். பார்த்திங்கன்னா சின்ன அம்மா இருமல் வேறு வருது. சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். அதெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம இதை கரைச்சி தண்ணியை மட்டும் ஊற்றிக்கலாங்க. பாருங்க, நல்லா வணங்கிருச்சு. இப்போ நான் புளி சக்கையெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் தண்ணியை மட்டும் எடுத்துருக்கிறேன். இதை ஊற்றிக்கலாங்க. அப்படியே சிம்லேயே வச்சுருக்கலாம். இந்த புளி தண்ணியிலேயே வந்து இதெல்லாம் நல்லா வணங்கிரும். புளி தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம பருப்பு ஊற்றிக்கலாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புளி தண்ணி எல்லாமே ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வேக வச்ச பருப்பு ஊற்றிக்கலாம். ஆடிடாத ஆதிக்குட்டி, இடுப்பில் ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு இருக்கிறோம் பாருங்க. ஆ குட்டி அப்பா பாருங்க, ஊற்றியாச்சு பருப்பை. நல்லா இது கூட கொதிச்சு வரட்டுங்க. நம்ம தாளிச்சு விட்டதோட இந்த பருப்பு தண்ணி ரசம் எல்லாமே வந்து கொதிக்கணும். கொதி வரட்டுங்க, அப்புறம் பார்க்கலாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த இதில் வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா கிள்ளி போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அப்புறம் நான் வந்து முதலே உப்பு போட்டுட்டேன், அது காட்ட மறந்துட்டேன். அது குட்டி வச்சுட்டே போடங்கட்டின்னு மறந்துட்டேன் அந்த கிளிப்பு காட்டுறதுக்கு. நீங்களும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இது பருப்பு நல்லா இப்போ அடியில் போயிரு. கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா தண்ணி மட்டும் மேலே தெளிஞ்சு நிற்கும். அதை இருத்துட்டோம்னா அதுதான் ரசங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம இப்போ ரசத்தை தனியாக இருத்து எடுத்துக்கலாங்க. தண்ணி மட்டும் அப்படியே மேலால் இருக்கிறத மட்டும் தனியாக இருத்து இருத்து எடுத்துட்டிங்கன்னா இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் ரசம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கொஞ்ச நேரம் கழித்து நான் வந்து இப்போ தண்ணி தனியாக இருத்து எடுத்துட்டேன். இதுதான் வந்து ரசம். பாருங்கள், சூப்பராக இருக்கும். இங்கே பருப்பு இது வந்து நம்ம ஆட்டாங்கல் ஆட்டி எடுத்துடலாங்க. இந்த மெத்தடில் செய்யுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரசத்தை தனியாக இருத்து எடுத்துட்டேன். பருப்பு இருக்குது பாருங்கள். இதை வந்து சூடாறினதுக்கப்புறம் நம்ம ஆட்டாங்கல் ஆட்டி எடுத்துடலாம். நான் அப்போதே சொன்ன மாதிரி கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா தூவிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் யார் செய்வீங்க அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி செய்யாதவங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பருப்பு செய்கிற கேப்லேயே வந்துட்டு துணி ஒரு மிஷினில் போட்டு விட்டாச்சு. சாரி, ஒரு மிஷின் துணி போட்டு விட்டாச்சு. இன்னொரு 25 நிமிஷத்தில் சுற்றி நின்றோம். பாருங்கள், அடுத்த மிஷின் போடுறதுக்கு ரெடியாக இருக்குது. சோப் ஆயில் பாக்கெட்டு தொலாவி தொலாவி ஒரு வழி ஆயிட்டேங்க. நேற்றே வந்து கிடச்சிருந்ததுன்னா நான் வந்து நேற்று ஒரு மிஷின் போட்டுட்ருப்பேன். இன்றைக்கி ஒன்று தான் இருந்திருக்கும். ஏதாவது ஒரு பொருள் வச்சுட்டு தேடினோம்னா கிடைக்கிறதே இல்லை. அது வேறு ஏதாவது பொருள் தேடுறப்போ அது கிடைக்கும். உங்களுக்கு இப்படி தானான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இப்போ காலையில் தான் அது செல்ஃபில் ஒரு தட்டத்துக்கடியில் கிடந்துச்சுங்க, அதான் எடுத்து போட்டுட்ருக்குறேன். சரிங்க, கொள்ளு பருப்பு சூடாகட்டுங்க, அது ஆட்டாங்கல் ஆட்டலாம். பாருங்கள், கொள்ளு ஆட்டுறதுக்கு வந்து கல்லை கழுவி எடுத்துட்டேன். கொள்ளு பருப்பும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை ஆட்டிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கல் கழுவிட்டு வந்துட்டு இப்போ கொள்ளு போட்டு ஆட்ட ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து சட்னி அளவுக்கு நல்லா அரையணும்னு இல்லைங்க, ஓரளவுக்கு அரைஞ்சா போதும். நான் ஆட்டி எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
பரவாயில்ல, ஏதோ போல உடம்பு வளைஞ்சு வேலை செய்கிறேன்.
ஆமாம், வேலை செய்யாத மாதிரியே வச்சுவீங்க நீங்க.
சரி, விளாக் எடுத்துட்டு இருக்கிறியா?
ஆமாம்மா.
சரிப்பா.
எந்த பதத்துல ஆட்டி இறக்கணுன்ட்டு நான் ஆட்டி முடிச்சுட்டு காட்டுறேன்.
ஆ ஆ சரி, ஃபினிஷிங் ஆயிடுச்சா?
ஐயோமா, கையில தள்ளி விட்டுறாரு சாமி.
பார்த்து. டேய், சேட்டை ஓவரா பண்ணிட்டு இருக்காதடா. ம் ம்
பாருங்க, கொள்ளுப்பருப்பு ஆட்டி எடுத்தாச்சு. பாருங்க, ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப திப்பி திப்பி இல்லாமல் இந்த அளவுக்கு ஆட்டி எடுத்திருக்கேன் பாருங்க.
ம் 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 சூப்பர்.
இதுதான் கரெக்டான பதம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பராக கொள்ளுப்பருப்பு செஞ்சு கல்லில் ஆட்டிட்டு வந்தாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. லைட்டாக உப்பு மட்டும் கம்மியாக இருந்துச்சு, போட்டாச்சு. அது சாப்பாட்டுக்கு தான் அப்படி இருக்கும், சேர்த்தாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னையோட விளாக், இந்த விளாக் இதோட முடிஞ்சிருச்சுங்க. அடுத்த விளாகில் சந்திக்கலாம். பாய்.